ஒரு இலை விழுந்தது. மரணத்தின் அமைதி. ஒரு நாள் ஒரு இளம் மாணவன் டோஷின் ஜென் ஆசானிடம் வந்தான். அவன் மனதில் குழப்பம் இருந்தது. அவன் எப்போதும் கேட்கக்கூடிய கேள்வியை கேட்டான். ஆசானே, மரணம் என்பது என்ன? நாம் ஏன் பிறந்து இறக்க வேண்டும்? இறப்பது பயங்கரமா, வெறுமையா? முனிவர் சிரித்தார். அவர் டோஷினை அழைத்துக் கொண்டு மடத்தின் பூங்காவுக்குள் நடந்து சென்றார். ஒரு இலையின் பயணம். அவர்கள் ஒரு பழைய மரத்தடியில் நின்றனர். அதன் மேலிருந்து மெதுவாக ஒரு இலை கீழே விழுந்தது. அது காற்றில் சுற்றி சுற்றி பூமியை நெருங்கியது. ஆசான் அதை மெதுவாக தூக்கி வைத்தார். அவர் கேட்டார், இந்த இலை இப்போது என்னவாயிற்று? இது விழுந்தது, அது இறந்து விட்டதா? டோஷின்: ஆம், அது மரத்திலிருந்து தனியாகிவிட்டது. அது இனி பசுமையாக இருக்காது. ஆசான் சிரித்தார். இல்லை, அது மரணமில்லை. அது தனது பணி முடிந்து விட்டதை அறிந்தது. அது மரத்துக்காக சுவாசித்தது, காற்றை வெளியிட்டது, வசந்தத்தில் வளர்ந்தது, குளிர்காலத்தில் மாறியது. இப்போது அது பூமிக்குள் சேர்ந்து மீண்டும் உயிர்களுக்கு உரமாக இருக்கப் போகிறது. மரணம் ஒரு முடிவா, இல்லை ஒரு மாற்றமா? அவர் தொடர்ந்தார். இலை மரத்தில் இருந்தபோதும் உயிராயிருந்தது. அது விழுந்த பிறகும் பயணத்தில்தான் இருக்கிறது. நாம் நினைக்கும் போல மரணம் ஒரு ஃபுல் ஸ்டாப் இல்லை. அது ஒரு கமா மாதிரி. நாம் எல்லோரும் ஒரு நாள் பூமிக்குத் திரும்புகிறோம். அதற்குள் எப்படி வாழ்ந்தோம் என்பதைதான் எண்ண வேண்டும். டோஷின் மன அமைதிக்குள். இந்த வார்த்தைகள் டோஷின் மனதுக்குள் அமைதியை ஏற்படுத்தின. அவன் மரணத்தை ஒரு பயங்கர நிகழ்வாக இல்லாமல் ஒரு நிச்சயமான மாற்றம் என்று உணரத் தொடங்கினான். அந்த நாள் முதல் அவன் ஒவ்வொரு நாளும் மேன்மையாக வாழத் தொடங்கினான். அவன் அறிந்திருந்தது, இது எல்லாம் ஒரு வட்டம். இறப்பு என்பது ஒரு முடிவல்ல, புதிய தொடக்கம்.